கடவுள் அருள் நேயர்களுக்கு ஹரிஹர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் இப்போ நாம் பார்க்க போகிறது தை மாசத்துடைய பலன்களை பார்க்க போகிறோம் தை மாசத்தில் நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை காலையில் சற்றேறக்குறைய ஆறரை மணிக்கு தை மாதம் பிறக்குது இப்போ இந்த தை மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு என்னென்ன விசேஷங்கள் என்னென்ன கிரக நிலவரங்கள் கோல்சாரத்தில் என்னென்ன கிரகங்களோட இந்த மாதம் உதயமாகுது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்குது இந்த தை மாதத்தில் அப்படின்றதையும் பார்ப்போம் இதை தவிர என்னென்ன தினங்கள் தவிர்க்க வேண்டிய தினங்கள் அப்படின்றதையும் பார்ப்போம் ஃபஸ்ட்டு மேஷத்தில் குரு பகவானும் கன்னியில் கேது பகவானும் விருச்சிகத்தில் சுக்கர பகவானும் தொடக்கத்தில் செவ்வாயும் புதனும் தனுர்லேயும் மகரத்தில் சூரிய பகவானும் மற்றும் கும்பத்தில் சனி பகவானும் ராகுபகவான் மீனத்தை கொண்ட இந்த தை மாதம் பிறக்குது இந்த தை மாதம் பிறக்கக்கூடிய காலகட்டங்களே அயனங்களும் மாறக்கூடியது நம்மளை பொறுத்தளவுக்கு தை பொங்கல் அப்படின்றது இந்த காலகட்டங்களில் தான் கொண்டாடப்படுது அடுத்தது நம்ம பார்ப்போம் இப்போ இந்த கோச்சார ரீதியில் இந்த காலகட்டங்களில் இந்தந்த இன்னைக்கு இந்த தை மாதத்தில் உள்ள விசேஷங்களை பார்ப்போம் தை தொடங்குற அன்னைக்கு பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை பொங்கல் பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு மாட்டுப் பொங்கல் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு உழவர் நாள் அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க இருபது ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு கார்த்திகை விரதம் தொடங்கக்கூடிய நாள் அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு பிரதோஷ நாள் அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு தை மாதத்தில் வர பூசம் பழனிமலையில் தைப்பூசம் கொண்டாடக்கூடிய நாள் அப்படின்றது இந்த நாள் அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க இருபத்தாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாஸ்து செய்யக்கூடிய நாள் அடுத்தது இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சங்கடங்களை விளக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாள் அடுத்தது பார்த்தோம்னாக்க ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதம் இருபத்தொன்று பிரதோஷ நாள் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மிக உயர்ந்ததான தை அம்மாவாசை நம்ம பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது ஆடி அமாவாசையில் கொடுப்போம் மகாலய பட்சத்தில் கொடுப்போம் தை அமாவாசையில் கொடுப்போம் இந்த காலகட்டங்களில் நாம் ஒரு சில பத பொறுத்தளவுக்கு அவங்கவுங்களோட திதி தர்ப்பணங்கள் கொடுக்காததுக்கு இந்த மூணு அமாவாசையில் தை அம்மாவாசை மாலையபட்சம் அதுக்கு அடுத்தது ஆடிய மாவாசை அப்போ இந்த காலகட்டங்களில் தையமாவாசை வருது எப்போ வருது அப்படின்னாக்க ஒம்பதாம் தேதி ரெண்டாவது மாதம் பிப்ரவரி மாதம் வருது அப்போ பித்திருக்கள் வரக்கூடிய நாட்கள் இத்தனை விசேஷத்தோடு இந்த தை மாதம் பிறக்குது இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படின்றத மேஷம் முதல் மீனம் வர பார்ப்போமா அன்பான மேஷரா மேஷராசி அன்பர்களே உங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னாக்க உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் இருக்கார் ராசியில் குரு பகவான் இருக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு மேன்மையான நிலையை தரக்கூடிய காலகட்டம் அதுக்கு அடுத்தது என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க நினைச்ச காரியம் ஜெயிக்கக்கூடிய காலகட்டங்கள் இதை தவிர உங்களுடைய ராசியில் இருக்கிற குரு பகவான் அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால மேஷராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த அன்பர்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் அதே போல் ரொம்ப நாளாக திருமணமாகி சந்தான பாக்கியம் கிடைக்காதவங்களுக்கு வம்சமிருத்தி வடையக்கூடிய ஆண்டு அப்படின்றது இந்த தை புத்தாண்டில் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் முடக்கம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த அன்பர்களுக்கு குருவுடைய பார்வை உங்களுடைய ஏழாம் இடத்துல படுறதுனால தொழிலில் தொடர் முன்னேற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்னு சொல்லலாமா அதிகம்னு சொல்லலாம் இதுவரை உங்களுக்கும் பாட்னருக்கும் இருந்த கருத்து வேற்றுமைகள் அத்தனையும் மறைஞ்சி கருத்து ஒற்றுமை வரைந்து நல்ல லெவலுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் மேஷத்தில் இருக்கிற குரு பகவான் ஒம்போதாம் பார்வையாக அவருடைய வீட்டையே பார்க்குறார் நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் ஒம்போதாம் இடம் அப்படின்றது தகப்பன் ஸ்தானம் அப்படிம்போம் இதுவரை தகப்பனுக்கு இருந்த உடல் நலத்தில் உள்ள கோளாறுகள் அத்தனையும் மறைஞ்சி நல்ல நிலைக்கு வரக்கூடிய காலகட்டங்களாக இந்த தை மாதம் இருக்குமா அப்படின்னாக்க தை மாதம் இருக்கும் அப்போ இதுக்கு அடுத்தது நம்ம என்னென்ன பார்ப்போம் அப்படின்னாக்க ஆண்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தாக்க இதுவரையிலும் உங்களுக்கு வேலையில் இருந்த உத்தியோகத்தில் தடையும் தாமதமும் இருந்துகிட்டு இருந்துச்சு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு பண பணவரவு கிடைக்காமலே இருந்துச்சு உங்களுடைய மேலதிகாரிக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு இருந்துகிட்டு இருந்துச்சு அந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து உங்களுக்கு உண்டான பதவி ஏறவும் பண வரவும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம் இதே காலகட்டங்களில் பெண்களுக்கு பொறுத்தளவுக்கு இதுவரையிலும் வீட்டை அலங்காரம் பண்ணணும் வீட்டை இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்ச பெண்களுக்கு இந்த காலகட்டங்களில் அதற்கு உண்டான வருமானம் கிடைக்கும் தை பிறந்தால் வழி பிறந்தாச்சு வீட்டை இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் வீட்டில் சின்ன சின்ன ரெனவேஷன் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும் அதே போல் வேலைக்கு போகிற பெண்களுக்கு உண்டான ரெகனைஸ் இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும் மாணவர் செல்வத்தை பொறுத்தளவுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பிரகஸ்பதியான குருவானவர் ஒம்போதாம் பார்வை அவருடைய ராசியே பார்க்குறாரு கண்டிப்பாக எதிர்பார்த்த படிப்பு எதிர்பார்த்த மார்க்கு அதுக்கு மேலேயே வந்து வேண்டிய யூனிவர்சிட்டியில் வேண்டிய உத்தியோகம் மற்றும் வேண்டிய படிப்பு கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாணவர்களுக்கு இருக்குது இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க வியாபாரிகளுக்கு பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் உங்கள்கிட்ட தேங்கி கடந்த இந்த பழையன கழிதலும் புதியன புகுதலும் வாங்கல தேங்கி கிடந்த அத்தனை பொருட்களும் உங்களுடைய வாக்கு சாதனத்தினால் கண்டிப்பாக வியாபாரமாகி செல்வம் சேரும் அதே போல் வியாபாரத்தை தொழிலை விரிவுபடுத்தணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த தை மாதத்தில் அதற்கு உண்டான காலகட்டங்கள் உண்டாகுமா காலகட்டங்கள் உண்டாகும் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கலைஞர்கள் சின்ன திரை பெரிய திரை கலைஞர்கள் ரொம்ப நாளாக வாய்ப்பு இல்லாமல் வீட்லேயே முடங்கியிருந்த கலைஞர்களுக்கு இந்த காலகட்டங்களில் புது புது வாய்ப்புகள் கிடைச்சி சந்தோஷப்படக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாமாக்க கண்டிப்பாக சந்தோஷப்படக்கூடிய காலகட்டமே இது அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க அரசியல்வாதிகளை பொறுத்தளவுக்கு இந்த தை பறக்கும்போது மிக ஏற்றமான காலகட்டங்கள் இதுவரையும் உங்களுக்கு அரசியலில் ஒரு புகழும் பெயரும் கிடைக்காமல் இருந்துச்சு இந்த தை பிறக்கும் பொழுது உங்களுக்கு பெயரும் புகழும் கிடைக்கக்கூடியது என்ன ஒன்று ஒன்று கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் யாருக்கிட்டேயும் வாதம் விதாண்டா வாதம் தேவையற்ற சொல்லாடல்கள் பொது இதில் வந்து பொது தளத்தில் ரொம்ப எச்சரிக்கையோடு பேசினீங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த காலகட்டங்களில் பிரச்சனைகளை தவிர்க்க முடியுமா கண்டிப்பாக பிரச்சனைகளை தவிர்க்க முடியும் அடுத்தது இந்த மாதத்தில் சுபகாரியங்களை தவிர்க்கக்கூடியது அப்படின்றது மேசராசி என்பர்களுக்கு நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் ஒன்று நாலு ஏஎம்லேருந்து ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் ஏழு முப்பத்தஞ்சு வரலாம் சந்திராசிரம தினங்கள் இந்த சந்திராசிரம தினங்களில் சுபகாரியங்கள் சுப முயற்சிகள் இதை எல்லாத்தையுமே தவிர்க்கணும் ஏன்னா தேவையற்ற பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளியூர் வெளிமாநிலம் பயணம் செய்கிறதுனாக்க இந்த காலகட்டங்களில் தவிர்த்துட்டிங்கனாக்க சிக்கலை தவிர்க்க முடியுமா சிக்கலை தவிர்க்க முடியும் சரி சாமி ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க என்ன பிராயசித்தம் செய்யலாம் அப்படின்னாக்க அருகில் உள்ள முருகன் கோயிலுக்கு வள்ளி தெய்வானை கூட சமயம் இருக்க முருகன் கோயிலுக்கு பயின்று முருகனுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு வாங்க எப்பன்னு அப்படின்னாக்க ஒவ்வொரு சுபாக்கிழமையும் தை மாசத்தில் ஒரு சுபாக்கிழமையும் பண்ணிட்டு வாங்க பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் எம்பெருமான் முருகம் பெரு சொல்லும்போது விளையிடுமா விலகிடும் இதுவரை பொறுமையாக கேட்ட மேஷராஸ் என்பவர்களுக்கு ஹரிகர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் இதுவரையிலையும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க நல்லது நமஸ்காரம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்ததற்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்